ஒரு சூப்பரான மீன் குழம்பு வீடியோ பார்க்கலாமா? நீங்கள் இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்களேன். மீன் குழம்பு மற்றவங்க யார்கிட்ட நீங்கள் சாப்பிட்றத விட கொஞ்சம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும், ஒரு வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் செலவு கூட ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க நிஜமாக நீங்கள் உங்களுக்கு அவ்வளோ வந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த மீன் குழம்பு. இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். புளி வந்து கொஞ்சமாக இருந்து இல்லை, நான் மாங்காய் போட்டிருக்கேன், அதனால் புளி கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவு புளியை ஊற வச்சுருங்க. அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் தனியாக உரித்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயமும் வேணும். சங்கரா மீன் தலை போட்டு தான் வச்சுருக்கேன் நான். இது மீன் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் வடுவும் கடுகு, வெந்தயம், சீரகம் மூணும் எடுத்திருக்கேன். நான் மூணு போட்டு தான் எப்போவுமே குழம்பு தாளிப்பேன். மாங்காவை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை வந்து நச்சு வச்சுருக்கேன், உரித்து தட்டி வச்சுட்டேன். புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க, இல்லை பிளெண்டரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஆக்சுவலாக தான் புளின்னு மாற்றி சொல்லிட்டேன், புளியும் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். நல்லெண்ணெயில் தான் எப்போவுமே மீன் குழம்பு தாளிக்கணும். நல்லெண்ணெய் தான் செம்ம பக்கா மேட்ச் மீன் குழம்புக்கு. இல்லை தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அவ்வளோ டேஸ்ட்டு சும்மா வேறு மாதிரி இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே இந்த மூணையும் போட்டுடலாம். பொரிஞ்சிருச்சு. அதோடு சேர்த்து இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்துருவோம். டக் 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 டக்குன்னு முடிஞ்சிரும் வேலை. நல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு குழம்பு வைக்கிற வேலையே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வைப்போம் ரெண்டு நாளைக்கு தான், ஆனால் பார்த்திங்கன்னா ஒரே நாளே காலி பண்ணிவிடுவாங்க. நம்ம அந்த தாளிப்பு பொருள் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம அடுத்து தக்காளியை போட்டு வதக்கிட வேண்டியதான். சட்டு சட்டு சட்டுன்னு முடிஞ்சிருங்க. கருவேப்பிலை ஸ்டார்டிங்கில் போடாமல் மிடில் போட்டுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் போட்டேன்னா அது டப்பா டப்பான்னு எண்ணெய் மேலேயே படும், அதனால போட மாட்டேன். நல்லா கரைச்சி வச்ச தக்காளியை அந்த வாட்டரெல்லாம் வந்து நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். புளியில் ஊற்றிட்டு வெறும் தக்காளியை மட்டும் பிழிஞ்சு போட்டு தாளிச்சிக்கோங்க. கூட கொஞ்சம் உப்பையும் இந்த டைமில் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். நான் ஆல்ரெடியே உங்களுக்கு வந்து மீன் குழம்பு வீடியோஸ் போட்டிருக்கேன். அது ரொம்ப நாள் முன்னாடி போட்டது. இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக செஞ்சது உங்களுக்கு போட்டிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கணும்னு நம்ம அந்த புளி தண்ணியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம்.
மிளகாத்தூள் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற ஸ்பூனில் போட்டிருக்கேன். அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்னா இந்த மிளகா வந்து எல்லாமே சேர்த்து அரைச்ச மிளகா. இதில் சாம்பாருக்கும் இதுதான். இது வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நம்ம பருப்பு கிருப்பெல்லாம் நான் சேர்த்து மிளகாத்தூள் அரைப்பேன், அந்த மிளகாத்தூள். அதனால் குழம்பு நல்லா திக்னஸ் வரும். குழம்பு டேஸ்ட்டு சாம்பாராக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நீங்கள் பொடியெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த ஒரு குழம்பு இந்த குழம்பு மசாலா அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா போதும், எல்லா சமையலுக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நாள் மிளகாத்தூள் நான் எப்படி அரைக்கிறேன்னு போடுறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன நான் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள், நான் சாம்பார் பொடியே போட மாட்டேன். சாம்பார் அவ்வளோ நல்லாயிருக்கும், மீன் குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கலருக்காக மட்டும்தான் அந்த வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுவேன். ஏன்னா அதில் காஷ்மீர் சில்லியும் குண்டு மிளகா ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஈக்குவல் ரேஷோவில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம குழம்பு பக்குவம் தெரியும் இல்லையா, லைட்டாக அந்த எண்ணெய் மேலே வர ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் மாங்காய் போட்டுருங்க. மாங்காய் கொஞ்சம் வேகணும். இல்லை நீங்கள் மீன் போடும்போது கூட மாங்காயை போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப போட்டாலும் அது ஒரு மாதிரி குழு குழாக ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப புளிப்பாயிரும் குழம்பு. நம்ம மீன் போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை நல்லா ஃபுல் ஸ்லிம் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் திரிஞ்சு மேலே வரதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஃபுல்லாக ஸ்லிம் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக அடுப்பை ஸ்லிம் பண்ணிட்டேன் நான். இப்போ வந்து நான் மீன் போட போகிறேன். மீன் போடுறதுக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஓ ஓரம் கட்டி ஒதுக்கி விட்டுட்டு நம்ம ஒரு ஒரு மீனை போட்டுடலாம். இப்போ அந்த தெரியுது பாருங்கள், அந்த மேலே எண்ணெய் வருது பார்த்தீங்களா? மீன் எல்லாத்தையும் போட்டுருங்க. இப்போ லாஸ்ட் டச்சிங் தான் மெயின். சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. மேலே வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள். சீரகத்தூள் முக்கால் ஸ்பூன் கூட போடலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டு. நல்லா போட்டு தூவிட்டு அது குழம்பு வந்து கொதிச்சு வரும். ஒரு அதாவது அஞ்சு நிமிஷம் ஸ்லிம்லேயே தான் வைக்கணும். நீங்கள் அதிக அதிகம் வச்சிடாதீங்க, மீன் அதிலே வெந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் அதிகம்லாம் வச்சிங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும், அப்புறம் குழம்பே நம்மளால் சாப்பிட முடியாது. அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றணும். நான் லாஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருப்பேன். அப்போ தான் குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது ஏதாவது தப்பு இருந்தாலும் குறை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல ஒரு பக்காவான மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிஜமாக அப்படியே ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பாய். எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.